உலக தமிழ் சொந்தங்களே, திருச்சி டைரியில் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ ஸ்ரீரங்கம் வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவில் ராப்பத்து நிறைவு நாளான பத்தாம் நாளான இன்று நடைபெறும் சொர்க்கவாசல் திறப்புங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் ரெண்டு சொர்க்கவாசல் திறப்பு நடைபெற இருக்குங்க. ஒன்று ஜனவரியில் நடந்திருக்கு. அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சொர்க்கவாசல் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் மாதம் முப்பது முப்பத்தி ஒன்று நடைபெறுங்க. அடுத்த சொர்க்கவாசல் திறப்பு எப்போதுங்கிறத மற்றொரு வீடியோவில் பார்ப்போம். தற்போது ராப்பத்து நிறைவு நாளான இன்று நம்பெருமாள் வந்து முத்து கொண்ட அலங்காரத்தில் எழுந்தருளினார். அது மட்டுமல்லாமல் ரத்தின காதுகாப்பு, ரத்தின அபயகஸ்தம் உள்ளிட்ட திரு ஆபரணங்கள் அளந்து சொர்க்கவாசலை கடந்து இன்று வந்து சந்திர புஷ்கரணியில் தீர்த்தவாரி கண்டருளினாருங்க. ஸ்ரீரங்கத்தை பொறுத்தவரை கருவறையில் இருக்கிறவர் பெரிய நம்பெருமாள், உற்சவராக ஊர்வலம் வர்றவர் வந்து நம்பெருமாள், அதற்கடுத்து தீர்த்தவாரியில் கலந்துக்கிறவர் சின்ன நம்பெருமாள்னு சிறிய உற்சவர் இருக்கார். அவங்க தான் இந்த தீர்த்தவாரியில் கண்டருள்வாங்க. அந்த தீர்த்தவாரி முடிந்து திருமாமணி மண்டபம் என அழைக்கப்படும் ஆயிரங்கால் மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு இன்று இரவு முழுவதும் காட்சியளிக்கிறாங்க. நாளை அதிகாலை வந்து நம்மாழ்வாருக்கு மோட்சம் கொடுக்கும் வைபவத்துடன் இந்த வைகுண்ட ஏகாதசி பெருவிழா இனிதே முடிவடைகிறதுங்க. ஸ்ரீரங்கம் என்றாலே பிரம்மாண்டம். அதில் வைகுண்ட ஏகாதசி இருபத்தி ஒரு நாட்களில் நம்பெருமாள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்தில் எழுந்தருளி சொர்க்கவாசலை கடந்து வருவதும் பக்தர்கள் காட்சியளிப்பதும் இதை காண கண்கோடி வேண்டும். அந்த அளவிற்கு பிரம்மாண்டமாக நம்பெருமாள் ஒவ்வொரு நாளும் காட்சியளித்தார். இப்பொழுது இந்த வைகுண்ட ஏகாதசி திருவிழாவில் ராப்பத்து நிறைவு நாளான இன்று சொர்க்கவாசல் திறப்பு நடைபெறுதுங்க. இதுதாங்க இந்த வைகுண்ட ஏகாதசி திருவிழா கடைசி சொர்க்கவாசல் திறப்பு. இதனை கண்டு தரிசனம் செய்யுங்க. தொடர்ந்து அரங்கன் அருளை பெற நம்ம திருச்சி டைரியை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.